peacock channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொது பலன்கள் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது, நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அதில் கலந்துக்குவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஸோ வேலை இல்லைங்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு இல்லை. யாரெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்களோ கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ, ஹைக்கோ என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தால் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. ஏன்னா கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தாலும் ஏன் கடன் வாங்குறது, எதுக்கு கடன் வாங்குறது தெரிஞ்சு முடிவு பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் வழக்குகள் வந்து நீங்கள் ஜெயிப்பதற்கு, அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையவே உங்களுக்கு உண்டு. அதுலேயும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக ஒரு குடும்பத்தில் புது வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சித்தி ஆகுமான்னா நார்மலாக தான் உங்களுக்கு இருக்குது. அதோட க்ரானிக்காக யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்கோ அதனுடைய தன்மை ஏதோ ஒரு விதத்தில் குறையும். அதுக்காக ஹெல்த்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு லோன் பெருசாக இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது, இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவசரம் முதலே சொன்னது தான், கடன் வாங்காதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த மாதம் சிவ வழிபாடும் பெருமாளுடைய தரிசனமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.